ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா எல்லோரும் வந்து தம்ப்நெயிலில் பார்த்துட்டு தான் வந்து உள்ளே வந்திருப்பீங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்தில் வந்து பல பேர் வந்து கோழி வளர்க்குறாங்க. அதுக்காக வந்து நிறைய ட்ரை பண்ணுறாங்க, நம்ம கோழி குஞ்சு வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஒரு பெரிய பிரச்சனை ஒன்றுன்னு இருக்குது. அது என்ன பிரச்சனைனா, கோழி குஞ்சுகளை வந்து நம்ம சீக்கிரமாகவே வந்து வெயிட் கெயின் பண்ண முடியலை. இன்னொன்று வந்து நம்ம குஞ்சுகளை வந்து சேஃப்டி பண்ண முடியல. இந்த ரெண்டு ரீசன்னால் வந்து நம்மளால் வந்து கோழி குஞ்சுகளை வந்து பெட்டராக வந்து கொண்டு வர முடியலன்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லியிருக்கீங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து நம்ம கோழி குஞ்சுகளோட எடையை வந்து சீக்கிரமாக எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ண முடியும். அப்போ தான் வந்து நீங்களே வந்து நம்ம குஞ்சுங்களாம் இவ்வளோ பெருசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு வந்து பெருசாகுங்க நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா. அது மட்டும் இல்லாமல் போன வீடியோவில் வந்து என்கிட்ட நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நிறையா கொஸ்டின் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு வரேன். அதுவும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து நான் கமெண்ட் பண்ணியிருக்க மாட்டேன். அவங்களுக்கு வந்து அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து ஒரு வீடியோவாக போட்டுட்டா அவங்களுக்கு வந்து நல்லா புரியும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மட்டும் நான் வந்து ஆன்சர் பண்ணியிருக்க மாட்டேன். ஜஸ்ட் ஒரு லைக் மட்டும் பண்ணியிருப்பேன். அவங்க வந்து எதுவும் இது பண்ண வேணாம். ஏன்னா நான் வந்து உங்களுக்காக வந்து லாங் வீடியோ ரெடி பண்ணி வந்து என்னோடய சேனலை வந்து அப்லோட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோஸ் வந்து யார் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி லைக்கும் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் உங்கள்கிட்ட கேட்டிருந்தா என்னோடய சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நம்ம வீடியோஸில் வந்து கோழிகள் ரிலேட்டடாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க வந்து ஏதாச்சும் டவுட் இருக்கிறவங்க வந்து அந்த வீடியோஸும் வந்து பார்த்துக்கோங்க. டே பை டே சிக்ஸ் வந்து நான் எப்படி வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் வீடியோஸும் வந்து போடுறேன். அதையும் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்கோங்க. சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா எடை எதனால் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து கூடலன்னு சொல்லிட்டு யாராச்சும் வந்து யோசனை பண்ணியிருக்கீங்களா? அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். என்ன ரீசன்னால் வந்து நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு வந்து எடை கூடல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம எப்படி கோழி குஞ்சுகளை வந்து சீக்கிரமாக எடை தேர வைக்கிறது அப்படிங்கிறத பற்றி வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்ட் டைமுக்கு வந்து நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு வந்து தீனி வந்து போட மாட்டோம். அதாவது வந்து மார்னிங் போய் போட்டு வந்தால் அதுக்கப்புறம் சரி நைட் போய் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் போய் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபுட்டு வந்து கரெக்டாக வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து ரொம்பவே வந்து லாஸ் ஆகுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து கரெக்டான ஃபுட்டு வந்து குஞ்சுங்களுக்கு கொடுக்காதனால வந்து நம்மளுக்கு குஞ்சுகளுக்கு வந்து என்னென்ன ஆகுனா, சின்ன குஞ்சுங்களாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஃபுட்டு வந்து சாப்பிட்ணும். ஏன்னா நிறைய தீனி எடுக்கும்போது அவங்க வந்து சீக்கிரமாக வந்து க்ரோ ஆகுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபுட்டு வந்து நம்ம லேட்டாக கொடுக்க கொடுக்க அவங்களோட மெட்டபாலிசமும் என்னென்னா ஸ்லோவாக தான் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் குஞ்சு பெருசானதுக்கப்புறம் நிறைய தீனி போடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அது வந்து நிறைய சாப்பிடாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து ரொம்பவே லாஸ் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 3 வீக்ஸ்க்கு வந்து நம்ம ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 டைம் வரைக்கும் நம்ம தீனி போட்டால் மட்டும்தான் சீக்கிரமாகவே வந்து கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாக வெயிட் கெயின் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம சுத்தமான தண்ணீர் வந்து கொடுக்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் தண்ணி வந்து குவாலிட்டி இல்லாமல் குப்பை தண்ணி, மண் தண்ணி அந்த மாதிரி வந்து தண்ணி இல்லைன்னா மார்னிங் வச்ச தண்ணி அப்படியே விட்டுறது, தண்ணி இருக்குல்லன்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணும்போது வந்து வெயிட் வந்து லாஸ் ஆகும். ஏன்னா வந்து நம்ம குடிக்கிற தண்ணி வந்து ரொம்ப கூலிங்காக இருந்தாலோ இல்லைன்னா அந்த தண்ணி பார்த்திங்கன்னா அந்த கோழியோட எச்சங்கள் பட்டு பட்டு கெட்டு போச்சுன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கும்போது செரிமான பிரச்சனை வந்து பாதிக்கப்படும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க வந்து வெயிட் வந்து சீக்கிரமாக கெயின் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குளிர் தண்ணி கொடுக்கறனால வந்து அந்த தண்ணி வந்து எது எதுக்கு எடுத்துக்குன்னா தன்னோட எனர்ஜி, பாடியோட எனர்ஜிக்கும் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்கு மட்டும் எடுத்துக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்துக்கு வந்து அந்த தண்ணியை வந்து எடுத்துக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க வந்து வளராமல் கூட இருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ப்ராப்ளம் என்னென்னு சொல்லிட்டு அதாவது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் வந்து புழு இல்லைன்னா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் வந்து அதிகமாகவே வரும். இல்லைன்னா வந்து கோழி குஞ்சுங்களோட உடம்புக்குள்ளே வந்து புழு இருக்கும். அந்த புழு இருந்துச்சுன்னா கூட சீக்கிரமாக வந்து உடம்பு எடுத்துக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா 10 நாளுக்கு ஒரு டைம் வந்து நம்ம டிவார்மிங் ட்ராப்ஸ் வந்து கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது வந்து கோழி குஞ்சுங்களோட உடம்புல இருக்கிற புழுவும் கூட வெளியே வந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாகவே க்ரோ ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரூடிங் செட்டப்பில் வந்து நம்ம கோழி குஞ்சுங்களை வந்து அதிகமாக விட்டுறது. அதே சின்ன ப்ரூடிங்காக போட்டு நிறைய குஞ்சுங்களை வந்து நம்ம அந்த இடத்துல விடும்போது வந்து அதாவது சுவாச பிரச்சனை பாதிப்பு ஏற்பட்டு கோழி குஞ்சுங்கள் வந்து பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சதுர அடிக்கு அதாவது நம்ம ஸ்பேஸ் வந்து குஞ்சுங்க வந்து ரொம்ப நெருக்கமாக நிற்காத மாதிரி ஸ்பேஸ் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணி கோழி குஞ்சுங்களுக்கு வந்து நம்ம இடம் வந்து செட் பண்ணணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நிறையா குஞ்சுங்க வந்து ஒன்று மேலே ஒன்று மேலே பட்டு பட்டு ஒரு குஞ்சுக்கு ஏதோ ஒன்று அடிபட்டுருச்சுன்னா அந்த குஞ்சுகள் வந்து அந்த வலியினால் வந்து சீக்கிரமாக எந்திரிக்க முடியாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது சாப்பிடாம அப்படியே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழி குஞ்சுங்களுக்குன்னு ப்ரூடிங் செட்டப் போட்டால் அது வந்து நல்லா ஸ்பேஸாக இருக்கணும், நல்லா நிறைய இடம் இருக்கணும். இவ்வளோ குஞ்சுங்களுக்கு இவ்வளோ இடம்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடம் விட்டு போட்டால் தான் கோழி குஞ்சுங்க தன்னோட தீனியை சாப்பிட்டு ஒரு இடத்துல போய் படுத்துக்கும். ஒரு ஒரு குஞ்சுங்க பார்த்திங்கன்னா ஹீட்டு வேணும்னா லைட்டு கிட்ட போய் ஹீட்டு கிட்ட நிற்கும், இல்லைன்னா தண்ணி குடிக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவே வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணுறதுனால வந்து கோழி குஞ்சுங்களை வந்து நம்ம க்ரோத்து வந்து சீக்கிரமாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரிங்க சிஸ்டர் இவ்வளவு சொல்கிறீங்க, நம்ம எப்படி சீக்கிரமாக கோழி குஞ்சுங்களோட வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, அதுக்கான டிப்ஸை நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. எனக்கு புரியுது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, கோழி குஞ்சுங்களை வந்து ப்ரூடிங் செட்டப்பில் போட்டிருக்கும் போது 21 நாளைக்கு வந்து நம்ம ஸ்டார்டர் ஃபீடு வந்து கொடுக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் போய் கோழி தீவனம் இருக்கிற கடையிலலாம் போய் கேட்டால் கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 22லேருந்து 24% ப்ரோட்டீன் வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 22லேருந்து 40 நாளைக்கு வந்து க்ரோவர் ஃபீடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து நம்ம கொடுக்கறனால 18லேருந்து 20% ப்ரோட்டீன் அதுலேருந்து கிடைக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாகவே க்ரோ அப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து 21 நாளுக்கு நம்ம இந்த 22லேருந்து 40 நாள் வரைக்கும் இந்த க்ரோவர் ஃபீடு கொடுத்துட்டா 40 டேஸ்க்கு அப்புறம், அதாவது 40வது நாளுக்கு அப்புறம் வந்து ஃபினிஷர் ஃபீடுன்னு சொல்லிட்டு இருக்குங்க. அதை வந்து நம்ம கொடுக்கறனால வந்து எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு கொடுக்குற ஃபீடு வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அதுக்கப்புறம் கொடுக்குறது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். நம்ம 40வது நாளுக்கு அடுத்தது கொடுக்குற தீனி வந்து அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். இவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸ், வேறு எதுவுமே இருக்காது. 40வது நாளில் நம்ம கொடுக்குற ஃபீடு வந்து பார்த்திங்கன்னா 16லேருந்து 18% ப்ரோட்டீன் இருக்கிறனால வந்து கோழி குஞ்சுங்க வந்து சீக்கிரமாகவே நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் வளர்த்து பாருங்கள், உங்களுக்கு எப்படி க்ரோ அப் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்னா இந்த ஃபீடெல்லாம் வாங்கும்போது ஏதோ ஒரு கடையில் போய் வாங்கிட்டு வந்துடலாம், எங்கேயாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நல்ல நம்பிக்கைக்குரிய பிராண்டாக இருக்கிற நம்ம, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் வந்து நம்ம பெருசாக போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம நல்ல ஒரு நம்பிக்கையுரிய பிராண்டு ஃபீடு வந்து போட்டால் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து எந்த ஒரு நோயும் வராமல் எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் சீக்கிரமாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் கோழி குஞ்சுங்களை வளர்க்குறேன், எந்த மாதிரி இதுலேருந்து வாங்கி வளர்க்குறது நான் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, அது வந்து நம்ம அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிராய்லர் கோழிக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு செட்டப் இருக்குது. அதில் வந்து நிறைய கம்பெனிஸ் எல்லாம் இருக்குது. அந்த கம்பெனிஸ் பார்த்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி நம்ம வந்து கோழி குஞ்சு வந்து வாங்கிடலாம். இல்லை நான் நாட்டுக்கோழி தான் சேல்ஸ் அதை வளர்க்கலான் இருக்கேன், இல்லை கிரிராஜா வளர்க்கலான் இருக்கேன், அந்த மாதிரி ஐடியாவில் இருக்கிறவங்க வந்து ஒரு நல்ல பண்ணை நாட்டுக்கோழி பண்ணையாக இருக்கிற அவங்க கிட்ட வந்து நம்ம அந்த மாதிரி கோழி குஞ்சுங்க வாங்கி வளர்க்குறனால வந்து நம்மளுக்கு ஒரு நம்பிக்கையாக ட்ரஸ்டடாகவும் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கோழி குஞ்சுங்களுக்கு மெயினாக எந்த ஒரு நோயும் டிசீஸும் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சீக்கிரமாக வாங்கி வளர்த்துக்கலாங்க. சரிங்க சிஸ்டர், இதெல்லாம் ஓகே, வேறு ஏதோ ஒன்று நம்ம தீனி மட்டும் இல்லாமல் வேறு ஏதோ ஒன்றில் வந்து நம்ம வந்து வெயிட் இன்க்ரீஸ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து பண்ண முடியுங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 டானிக் இருக்குங்க. அந்த டானிக் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால வந்து கோழி குஞ்சுங்களோட வெயிட் வந்து சீக்கிரமாகவே வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம்.
சரிங்க சிஸ்டர், அந்த டானிக்கு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லிவர் டானிக். இது வந்து பார்த்திங்கன்னா செரிமானம் வந்து நல்லாவே இருக்குங்க. நம்ம அது செரிமானம், அதாவது ஃபுட்டு இல்லைன்னா ஒரு ஒரு டைம் வந்து நிறைய பேர் வந்து சாப்பாடெல்லாம் போடுவாங்க, அரிசி போடுவாங்க. இதை வந்து சீக்கிரமாக வந்து ஜீரணம் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி லிவர் டானிக் கொடுக்கறதுனால வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகும். இந்த டானிக் வந்து நம்ம எந்தெந்த டைமிங்கில் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், அதை வந்து நம்ம ப்ராப்பராக பார்த்து யூஸ் பண்ணிங்கன்னா செரிமானம் வந்து நல்லாவே இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ப்ரொமோட்டர். லிவர் டானிக்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டானிக்குன்னு சொல்லிட்டு இது பேர் லிவர் டானிக், அதில் வந்து வெரைட்டிஸ் இருக்குது. அந்த வெரைட்டிஸ் நம்ம கொடுக்கறனால வந்து செரிமானம் நல்லாயிருக்கும். செகண்ட் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத் ப்ரொமோட்டர்னு சொல்லிட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து கொஞ்சம் பெருசாக வளர்ச்சி இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 மாதத்தில் வந்து ஒரு 90 நாளில் வந்து 1.5 கிலோ அந்த மாதிரி வந்து வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு பவுடரும் அதுக்கான ஒரு டானிக்கும் இருக்குது. அது வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால வந்து க்ரோத் வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ப்ரோபயோமெட்டிக் பவுடர்னு சொல்லிட்டு உடல், அதாவது குடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 வெரைட்டிஸ் டானிக்கும் பவுடரும் இருக்குது. அதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறதுனால வந்து அதாவது குடல் வந்து நல்லா க்ளீன் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் புழுக்கள் அது இதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று இருந்தால் கூட க்ளீன் ஆயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கோழி குஞ்சுங்களுக்கு வந்து ஊற்றி வைக்கிற தண்ணீரில் வந்து மல்டிவிட்டமின் அந்த பவுட்ரை வந்து மல்டிவிட்டமின் பவுடருன்னு சொல்லிட்டு நம்ம மெடிக்கல் ஷாப்பில் கேட்டால் கொடுப்பாங்க. அந்த பவுட்ரை வந்து நம்ம வெயில் சீசன்லலாம் நல்லா யூஸ் பண்ணோம்னா அதை வந்து தண்ணியில் வந்து கலக்கி வைக்கணும். அதை வந்து நம்ம கலக்கி வைக்கிறனால வந்து நம்ம கோழி குஞ்சுங்கள் வந்து வெயில் சீசன்லேயும் எந்த ஒரு நோயும் இல்லாமல் சீக்கிரமாகவே க்ரோ ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபீடிங் ஷெட்யூல் வந்து நம்ம எப்படி போடலான்னு சொல்லி பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் வந்து 4 தடவை வந்து பகல்லையே வந்து நம்ம தீனி போடணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டு போகும்போது ஒரு டைம் போட்டால் அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. அதாவது வந்து ஃபஸ்ட்டு ஒரு 4 தடவை, அதுக்கப்புறம் ஒரு 3 தடவை போடுங்க. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா லைட் எரியறனால வந்து நைட்டு வந்து ஒரு ஒரு நைட்டு வந்து ஒரு ஒரு குஞ்சுகள் போய் அந்த லைட் வெளிச்சத்தில் தீனி இருக்கும்போது சாப்பிட்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சீக்கிரமாக கொஞ்சம், அதாவது வெயிட் வந்து க்ரோ ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபீடு ட்ரே வந்து அந்த ஃபீடர் வந்து அது ஃபுல்லாமே வந்து நம்மளுக்கு தீனி இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருக்கிறனால வந்து அதுக்கு தேவையான போது அது வந்து சாப்பிட்டுக்கும். இல்லை நம்ம போடுற டைமுக்கு தான் அது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா, ஏன்னா அதுக்கு வந்து பசிக்க ஆரம்பிச்சு எப்போ வேணால் பசிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பசிக்கிறப்போ போய் சாப்பிட்டுக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபீடரில் வந்து எப்பவுமே தீனி இருந்துகிட்டே இருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கோழி குஞ்சுகள் இருக்கிற இடம் வந்து ரொம்ப க்ளீனாகவும் காற்றோட்ட வசதி இருக்கிற மாதிரி ஒரு இருக்கிற இடத்த வந்து நம்ம செட்டப் பண்ணிக்கணும். கோழி குஞ்சுகள் வந்து இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் ரொம்ப குளிரும் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப வெயிலும் இல்லாமல் ஒரு உலர்ந்த நிலையில் வந்து இருந்துச்சுன்னா கோழி குஞ்சுங்களை வந்து க்ரோ அப்புக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து கீழே வந்து பேப்பர் வந்து நனைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்ம வந்து அப்பப்போ மாற்றிக்கணும். ஏன்னா வந்து ஈரத்தில் இருந்தால் டிசீஸ் வந்து கண்டிப்பாக வருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல வந்து ஒரே இடத்துல போய் நிறைய குஞ்சுகள் வந்து க்ரௌடாக இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. அதாவது நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன், நிறையா இடம் வந்து விட்டுருக்கணும். கோழி குஞ்சுகள் இருக்கிற இடத்துல வந்து நிறையா இடம் இருக்கணும், நல்லா சுற்றி சுற்றி விளையாடணும், அந்த மாதிரி இருக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருக்குது, ரொம்ப வெயில் இல்லை, ஓரளவுக்கு மழை வர மாதிரி இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஃபஸ்ட்டு அந்த குஞ்சுகள் வந்து இறக்குன முதல் வாரம் வந்து 36லேருந்து 38 டிகிரி செல்சியஸ் இருந்தாலே குஞ்சுகளுக்கு வந்து போதுமான வெப்பநிலை வந்து இருக்கும். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ஒரு 2லேருந்து 3 வாரத்துக்கு வந்து அதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். அதை வந்து பார்த்திங்கன்னா 40 செல்சியஸ் அந்த செல்சியஸில் இருக்கும்போது அப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து குஞ்சுகள் வந்து மிதமான ஹீட்டில் வந்து இருக்கும். ரொம்ப ஹீட்டே இல்லாமல் இருந்துச்சுன்னா அதனாலேயும் வந்து குஞ்சுகள் வந்து டிஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்திங்கில் வந்து அஃபெக்ட் ஆகும், அது வந்து ஸ்லோவாக தான் க்ரோத் ஆகும். ரொம்ப அதிகமாக இருந்தாலும் அதுக்கான நோய்கள் வந்து வந்துடும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலை வந்து ரொம்ப ஓவராகவும் இல்லாமல் கம்மியாகவும் இல்லாமல் மிதமான ஸ்டேஜில் வந்து வச்சுக்கணும். இப்படி இருக்கிறனால வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் கூட்டம் இல்லாமல் நிறையா ஸ்பேஸ் விட்டு போடுறதுனால வந்து க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நோய் தடுப்பு. இதுக்கு வந்து ஷெட்யூல் போட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னென்ன ஷெட்யூல்? ஃபஸ்ட்டு வீக்கில் வந்து இது என்னது F1, second week வந்து பார்த்திங்கன்னா IBD, third week வந்து லசோட்டா, அதுக்கப்புறம் வந்து ராணிக்கட். இந்த மாதிரி வந்து நம்ம வேக்சின் போடுறப்போ ஷெட்யூல் போட்டு நம்ம போடுறதுனாலையும் கோழி குஞ்சுகளுக்கு வந்து நோய் இல்லாமல் வந்து நம்ம சீக்கிரமாக வந்து, அதாவது கோழி குஞ்சுகள் வந்து நோயே வராமல் வந்து நம்ம பாதுகாத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணீர் இப்போ நம்ம அதாவது ட்ரிங்கரில் வந்து டெய்லியும் நம்ம வாஷ் பண்ணணும். மார்னிங் ஒன்ஸு ஈவினிங் ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் தண்ணியில் நம்ம என்னென்ன பவுட்ரு மிக்ஸ் பண்ணி வைக்கணுமோ அதில் வந்து அந்தந்த டைமில் வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறனால கோழி குஞ்சுகளுக்கு வந்து தேவையான, அதாவது அதில் வந்து லிக்சன் பவுட்ரு போடணுமா இல்லை வேறு ஏதோ ஒன்று நம்ம பவுட்ரு போடணுமா அதையெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்து போட்டு வைக்கிறனால வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து க்ரோத்திங் வந்து நல்லாயிருக்கும். இயற்கையாக நாம் எப்படிங்க சிஸ்டர் கோழி குஞ்சுங்களுக்கு தீனி ரெடி பண்ணுறது, இல்லை அதுக்கு வர நோய்களை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணுறது? அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டே வந்து பூண்டு மஞ்சள் இந்த ரெண்டையும் அரைச்சி சாப்பாட்டில் கலந்து வைக்கிறனால வந்து இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையை வந்து நம்ம பொரிச்சிட்டு கொண்டு போய் அப்படியே போடுறதுனாலையும் ஒரு ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா பெரிய கோழிங்கெல்லாம் வந்து அதுவே சாப்பிட்டுக்கும், சின்ன குஞ்சுங்களுக்கு வந்து நம்ம அரைச்சி போடுற மாதிரி இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் வந்து முருங்கைக்கீரையில் இருக்கிற சத்து வந்து நேச்சுரல் விட்டமின் அதெல்லாம் வந்து நல்லாவே வந்து கோழி குஞ்சுங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அதாவது சுண்டல் மாவு, சுண்டலை வந்து நல்லா அரைச்சி பவுட்ரு எடுத்துக்கணும். அதே மாதிரி சோயா மாவு, இது ரெண்டுலேயும் பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் வந்து அதிகமாக இருக்கனால சீக்கிரமாகவே இதில் வந்து க்ரோத்திங் சென்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம பவுட்ரு ஃபார்மில் வந்து மிக்ஸ் பண்ணி போகிறனால கோழி குஞ்சுகள் வந்து சீக்கிரமாக வளரும். இதெல்லாம் வந்து இந்த டிப்ஸ் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இதெல்லாம் என்னோடய ஓன் டிப்ஸ், என்னோடய ஓன் பண்ணையில் வந்து நான் என்னென்ன ஃபாலோ பண்ணுறேனோ அதை தான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான சின்ன ரகசிய டிப்ஸ்ன்னு சொன்னால், தினசரி குஞ்சுகளுக்கு வந்து வாட்டர் பாட்டிலை வந்து க்ளீன் பண்ணி குஞ்சுகளுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. டெய்லியுமே நீங்கள் எப்பப்பெல்லாம் போய் தண்ணி ஊற்றி வைக்கிறீங்களோ அப்போல்லாம் வந்து ஒரு 2 டைம் 3 டைம் கூட நம்ம ஊற்றி வைக்கலாம். அந்த மாதிரி ஊற்றி வைக்கும்போது டெய்லியுமே அந்த ட்ரிங்கரை வந்து க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி ஊற்றி வைங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக போய் ஃபீடு போடுங்க. நைட்டு போட்டது இன்னும் மீதம் இருக்குது, அதையே சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விடக்கூடாது. மார்னிங் போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீட் போடுங்க. 10 நாளுக்கு ஒரு டைம் வந்து டானிக் மிக்ஸ் பண்ணணும். என்ன டானிக்னா அது வந்து நான் உங்களுக்கு நோய் தடுப்புகள் அந்த டானிக்கும் மருந்தெல்லாம் வந்து உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் வந்து இன்னொரு வீடியோவை வந்து போடுறேன். அது வந்து நம்ம 10 நாளுக்கு ஒன்ஸ் வந்து அந்த டானிக் வந்து நம்ம ஊற்றி வைக்கணும். இதெல்லாம் வந்து நமக்கு ப்ராப்பராக வந்து நம்ம ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம கோழி குஞ்சுகள் இழப்பும் இல்லாமல் சீக்கிரமாக க்ரோத்திங்கோடையும் நம்ம வளர்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து சீராக நம்ம அதாவது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். எவ்வளோ ஃபீடு நம்ம டெய்லியும் அது கொடுக்குறோம், எவ்வளோ தண்ணி வைக்கிறோம், இன்றைக்கி வந்து இந்த அளவா, இதை விட நாளைக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக, அதை விட அதுக்கு மறுநாள் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக, அந்த மாதிரி வந்து நம்ம ப்ராப்பர் ஷெட்யூல் போட்டு வளர்க்கறனால கோழி குஞ்சுகள் வந்து க்ரோத்திங் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இந்த மருந்துகள் என்னென்ன மருந்து ஊற்றணும் அதெல்லாம் எனக்கு தனியாக ஒரு வீடியோவாக வேணுங்க சிஸ்டர்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நான் அதுக்கான வீடியோ வந்து க்ரியேட் பண்ணி போடுறேன். கோழி குஞ்சுங்களுக்கு பிறந்ததுலேருந்து என்னென்ன நோய் வருது, எதுக்கு எதுக்கு நம்ம மருந்து ஊற்றணும், அதை வந்து நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு போடுறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சவங்க வந்து இந்த லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இந்த சிஸ்டரோட சேனல் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு எகைன் நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சேவ் பண்ணி கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் ஷேர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ரொம்ப நன்றிங்க.